72 பொருள் ஒன்று நான் தரேன். 72 பொருள் 72 4க்கு 2 டீ ஸ்டாலு, அதுக்கு தேவைப்படுற 3 பர்னர் டீ அடுப்பு ஒன்று, அதுக்கு தேவைப்படுற கெட்டிலு, பால் பாத்திரம், வால் பாத்திரம், டீ ஃபில்ட்ரு, அதுக்கப்புறம் 24 டீ கிளாஸ்.
72 பொருள், ஒரு டீ கடை காம்போ.
இல்லை வேணாம், ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்ற பட்சத்தில் பட்ஜெட்டுக்குள்ளே தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா இது தாராளமாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரம் வந்து பாருங்க, இந்த செட்டு இங்கேயே தான் இருக்கும்.
ஓகே,
அங்கே பார்த்த மாதிரி tea stall, sink, shawarma machine, chaat counter எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குண்ணே. உங்களுக்கு தள்ளு வண்டி தோசை கல்லுண்ணே 12 தட்டு வந்துடும். அது தோசை ஊற்றக்கூடிய தோசை கப் ஒன்று, லைட்ரு ஒன்று, ஆயில் கடை ஒன்று, ஜார்னி ஒன்று, கொத்து ஒன்று, கரண்டி 2, அதே வாளி ஒன்று, அதுக்கு ஒரு கரண்டி, வாட்டர் ஜக்கு 3 வந்துடும்.
பெரிய லைட் ஒன்று வந்துடுது.
கொடுக்க போகிறது கிடையாது. சன் பிராண்டில் பார்த்தீங்கன்னா 72 இட்லி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான அடுப்பு ஹோட்டலுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 3.5க்கு 2 டைனிங் டேபிள் செட்டு நம்ம ஸ்டீல் சேரோட நம்ம கொடுத்துருக்கோம். ஜூஸ் ஸ்டால் பார்த்தீங்கன்னா 3க்கு 2ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் 12,500 நம்ம ஸ்டார்டிங். 12 வகையான காம்போ இருக்குது. இதை வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்து நம்ம கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே இது வந்து 365 டேஸும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட காம்போ ஆஃபர்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆஃபர் அப்படியே தான் இருக்கும்.
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்க மாட்டீங்க, நல்லா இருக்கீங்களா?
KS and Co. என்ன இது, என்ன வர வர அப்படியே புதுசாக இன்னொன்று ஆரம்பிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன இதெல்லாம்?
ஆமாண்ணா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஃபர்னிச்சர்ண்ணே. நம்ம வந்துட்டு அதாவது மரம் மட்டும் கிடையாம இல்லை நிறைய பேர் குஷன் கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12,500 6,000 ரூபாலேருந்து குஷனுமே நம்ம வந்து பண்ணி தந்துட்டு இருக்கோம் அதில்.
ஓகே ஓகே, பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம்
மேலே வந்து நிறையா நான் வந்து லாஸ்ட் டைம் சும்மா ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன், டீ கடை காம்போன்னு வாயில சொல்றீங்களே, டீ கடை காம்போ இல்லையாட்டு.
ஆமாம்,
அதுக்கு ஒரு செட்டப்பே போட்டு வச்சிட்டீங்க, வேற லெவல்ல.
எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லைண்ணே, போன வாட்டி போட்ட காம்போவை விட இப்போ புது போலியோட பார்த்தீங்கன்னா நம்ம 2 காம்போ, அதாவது the best ரேட்டை போட்டு வச்சிருக்கோம்.
ஓகே,
அதை நம்ம அடுத்தடுத்த பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாண்ணே. First of all KS and Co kitchen equipments நான் எப்படி வரணும்?
அதாவது பார்த்தீங்கன்னா ராமாபுரம் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ராமாபுரம் அரசமரம் வந்துட்டீங்கன்னா அரசமரத்தில் விரும்பாக்க போகிற ரோட்னே, அது வழியாக வந்து ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கடை KS & Co.
ஓகே ஓகே, இதான் KS and Co இருக்கும், நல்லா பார்த்துக்குங்க.
இன்னொன்று ஒன்றுண்ணே, KS & Coன்னு பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்ம கடை. KS & Co கடைன்னு எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடை, அதுவும் நாங்கள் பட்டையை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டதான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுவும் தான் இருக்கு போய்கிட்டு.
ஓகே
ஸோ KS & Coன்னு போர்டு போட்டிருக்கிறது மட்டும் தான் நம்ம கடை. அதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்ருவாங்க. இல்லாட்டி ஃபோன் பண்ணி வழி சொல்லுவாங்க, நீங்கள் நேராக வந்துடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம நிறைய காம்போஸ் போட்டிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 30 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்கண்ணா, 3 மில்லியன் வியூஸு.
ஆமாண்ணா, 3 மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சு.
ஸோ இந்த தடவை இதுக்கு மேலே போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட காம்போஸ் தான் நீங்கள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
நீங்கள் ஓவராலாக அப்படியே எல்லாம் சொல்லிட்டு எனக்கு இங்கே கூப்பிட்டு போனீங்கன்னா மேலே ஒரு பெரிய மேட்ரு ஒன்று பார்த்தேன், அதை காமிச்சிடுறீங்களா?
அவ்வளோதான். அதில் ஆமாம் நிறையா காம்போஸ் இருக்குது.
அதில் தான் உங்கள் நிறைய காம்போஸ் வச்சிருக்கீங்க. எனக்கு டீ கடை காம்போ பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது.
ஆமாண்ணே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டீ கடை காம்போ, அதாவது போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம 34,850 ரூபாய்க்கு நம்ம போட்டிருந்தோம்.
எவ்வளோ எவ்வளோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இப்போ? ஓகே
இப்போ என்னன்னா அதே போல் இப்போ என்ன நிறைய பேர் என்னன்னா கவுண்ட், அதாவது நம்ம வந்துட்டு கவுண்ட்டை வச்சு மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. என்னன்னா நம்ம வந்துட்டு 12 கிளாஸும் சேர்த்து ஒரு பொருள் தான் சொல்லியிருப்போம்.
ஓகே,
சில பேர் என்ன வரவங்க என்ன அந்த கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தராங்க இவ்வளோ பொருள் தராங்கன்னா, அதாவது 12 கிளாஸு ஒரு 10 12 ஸ்பூன் சேர்த்து 24 பொருள்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். அது எப்படி வரும்?
நம்ம வந்து அதுதான் சொல்றேன், அது நீங்களே பாருங்களேன், 12 கிளாஸ் தான் அதோட சேர்த்து ஒரு பொருள் வரணும். கஸ்டமர் நான் என்ன சொன்னேன், எனக்கு கவுண்ட் தான் முக்கியம் அப்படின்னீங்களா? 72 பொருள் ஒன்று நான் தரேன் வெறும் 39,850 ரூபாய்க்கு. எவ்வளோ பொருள்? 72 பொருள், 72.
72 பொருள், ஒரு டீ கடை காம்போ.
ஆமா, 72 ஐட்டம்ஸ் வந்துட்டு, அதாவது அவங்க எதிர்பார்க்க வேணா வரவங்க அப்படிதான் எதிர்பார்க்கறாங்கன்ற பட்சத்தில் கஸ்டமருக்காக நம்ம சொல்ற அந்த வார்த்தை 72 பொருள் சேர்த்து வெறும் 39,850 ரூபாய்க்கு அந்த காம்போ பொருளுக்கு வாங்க பார்க்கலாம்.
ஓகே, பார்த்தலாண்ணா. ஓகே அண்ணா, எப்படி அடுத்து இந்த காம்போ தானா?
ஆமாம், இப்போ நீங்கள் அது எப்படி ஸ்பெஷலாக நம்ம பார்த்தீங்களோ சேம் அதே போல் இப்போ நம்ம போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 38,850 ரூபாய்க்கு 34,850 ரூபாய்க்குலாம் அந்த மாதிரி நிறைய காம்போ கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
அது இப்போ என்னென்னா கஸ்டமர் ஆணைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் சேர்த்துருவோம். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 2 டீ ஸ்டாலு, அதுக்கு தேவைப்படுற 3 பர்னர் டீ அடுப்பு ஒன்று, அதுக்கு தேவைப்படுற கெட்டிலு, பால் பாத்திரம், வால் பாத்திரம், டீ ஃபில்ட்ரு, அதுக்கு தேவைப்படுற துணி நம்ம எக்ஸ்ட்ரா தந்துடுவோம். அதுக்கப்புறம் 24 டீ கிளாஸு, அதுக்கப்புறம் 2 ட்ரே, சீனியும் டீ தூள் போட்டு வைக்கிற டப்பா 2, அதுக்கப்புறம் வடை சாப்பிட்ற 12 பிளேட்டு, அதில் வந்துட்டு உங்களுக்கு பால் ஆத்துற அலுமினிய கிண்ணம் 1, கத்தி 1, லெமன் கிரஷரு, லைட்டு 2, பஜ்ஜி ஸ்லைசர் 1, காப்பரில் கிளாஸ் 1, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 round table steel, stainless steel 2க்கு 2 round table 2, அதுக்கப்புறம் வடை போட்டு வைக்கிற வடை பாக்ஸு, வடை போடுற அடுப்பு, வடை சட்டி, ஜாரணி, ஃபில்ட்ரு, அது மட்டும் இல்லாமல் டைனிங் டேபிள் செட்டு 2 செட்டு, 2 டேபிள், 8 சேரோட சேர்த்து இந்த 70 பொருளுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்மகிட்ட வெறும் 39,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேஸும் கூட வந்து நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம். நேராக வாங்க. இன்னொன்று என்னன்னா, அந்த என்னன்னா 70 பொருள் அப்படி சொல்லின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஸ்டமர் வந்துட்டு எனக்கு இப்படி கவுண்டரோட சொன்னாதான்றதுனால நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொல்கிறோம், கஸ்டமர் கேட்க மாட்டாங்க. கஸ்டமரோட ஆணைக்குனங்க நம்மகிட்ட 70 பொருள் வெறும் 39,850 ரூபாய்க்கு நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஆனால் இது ஃப்ரான்ச்சைஸ்லாம் போனால் கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா வந்துரும்ல?
நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் போனீங்கன்னா 3 லட்சம் ப்ளஸ் அவங்களோட கமிஷனு, உங்களுக்கு கடை வாடகை. நிறைய பேர் ஃப்ரான்ச்சைஸ்னா கடையோட பிடிச்சி தர மாட்டாங்க. நாங்களும் அப்படி தான் கடை பிடிச்சி போகிறது கிடையாது. நான் இந்த பொருளுக்கான காசு தான், பொருளுக்கு நீங்கள் தான் காசு தரீங்க. கடை வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு 10க்கு 10 என் கடை இருக்குது, நான் 1 லட்சம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி என்னதுன்னா இல்லை வேணாம், ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்ற பட்சத்தில் பட்ஜெட்டுக்குள்ளே தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா இது தாராளமாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரம் வந்து பாருங்கள், இந்த செட்டு இங்கேயே தான் இருக்கும்.
ஓகே ஓகே
ஏன்னா நீங்கள் 40,000 ரூபாய்க்கு அப்படி என்ன பெரிய புடிங்கியானான்னு கேட்குறேன். நிறைய பேர் பொன்னாடி கேட்டீங்க, நான் மாட்டா நான் பெரிய புடிங்கிதான்னு சொல்லுவேன். நான் நீங்கள் நேராக வாங்க, நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த பொருளுக்கிட்டே ஆமாம் இவங்க கொடுக்குறது ஒர்த்து தான் தெரிஞ்சால் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே, சூப்பர்ண்ணே. ஏன்னா இங்கே நிறைய கடை இருக்கு, இந்த மாதிரி காம்போஸ் யாரும் போடுறதில்ல.
ஆமாம், மொத்தம் 45 கடை, இந்த கடை மட்டுமே 45 கடை. ஃபஸ்ட்னா 2 பொருள் 2 கடை இருந்துச்சு, வைக்கிறதா ரேட் இருந்துச்சு. இங்கே அப்படி கிடையாது. இப்போ எல்லா அந்த போட்டிக்காண்டி கஸ்டமருக்கு, அதாவது கஸ்டமருக்கும் நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய காம்போ கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் எனக்கு போதும்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து அந்த இந்த காம்போ பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அங்கே பார்த்தீங்களா டைனிங் டேபிள்ஸ் இந்த ஒரு லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் செட் தான். அதாவது 2க்கு 2லேருந்து 6க்கு 3 வரைக்குமான டைனிங் டேபிள் செட்டு வித் எல்லா ஃப்ரேமும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி தான், என்னடா நீங்கள் வீடியோவில் நிறைய பேரும் கமெண்ட் கேட்டாங்க, சொல்றீங்களே தவிர்த்து காட்ட மாட்டீங்களா. இப்போ நான் காட்டுறேன் பாரு, ஏணி ஃப்ரேமு, எக்ஸ் ஃப்ரேமு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச் ஃப்ரேமு. அதுலேயே உங்களுக்கு 6க்கு 3ல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃப்ரேம் வந்துடும், 4க்கு 3ல் உங்களுக்கு சிங்கிள் ஃப்ரேம் வந்துடும். அது போல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சேர், அதாவது அந்த அங்கே பார்த்தீங்க இல்லையா அன்னபூர்ணா சேர், அதுலேருந்து ஃபிங்கர் சிப் சேர்லேருந்து 3/4 இன்ச்சு பைப் சேர் வரைக்கும் நம்ம தந்துட்டு இருக்கோம். இல்லை எனக்கு பிளாஸ்டிக் சேர் பார்த்தீங்களா அது வரைக்குமே எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா உங்களுக்கு cutting table, MS stove, rack, table top stove. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் நிறைய பேர் கேட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சைனீஸ் ரேஞ்சாக இருக்கட்டும், இந்தியன் ரேஞ்சாக இருக்கட்டும், எப்படி வேணால் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இதை.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிங்கிள் ரேஞ்ச்லையுமே உங்களுக்கு வந்துடும். நிறைய பேர் ரெண்டுக்கு ரெண்டுல ஹைட் ரேஞ்ச் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைன் மேல உங்களுக்கு செல்ஃப் வச்சு 6 குழியாக இருக்கட்டும், 4 குழியாக இருக்கட்டும், 2 குழிலேருந்து நம்ம அதை பண்ணி தந்துட்டு இருக்கோம். சிங்க் வித் ரேக் கேட்பாங்க. இல்லை எனக்கு கொஞ்சமாக தான் இடம் இருக்குன்னு வச்சுன்னா ஒன்றைக்கு ஒன்றையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரேக் வச்சு தந்துடலாம். அங்கே பார்த்த மாதிரி tea stall, sink, shawarma machine, chaat counter எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குன்னா, அதே போல என்ன கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் பேஸ்லேயே நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. பரவாயில்ல. இது ஒரு புது கடையாக இருந்தால் நிறையா விஷயங்கள் மேலேயுமே ஃபுல்லாக வச்சுருப்பீங்க போடலாம் அந்த இதெல்லாம்.
நீ போன ஏன்னா இது நம்ம வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா, கஸ்டமர்கிட்ட சரி ஒன்றுனா நம்ம நிறைய பேர் என்ன ஆர்டர் எடுப்பாங்க சொல்லுவீங்களா என்ன இல்லை காட்டினா தான் நான் பார்த்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னா அவங்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே சாம்பிள் போட்டு வச்சாச்சுண்ணே. இது எல்லாமே சாம்பிள் தான்.
ஓகே
எப்போ வந்து எப்படி ஆர்டர் கேட்குறீங்களோ அதை டீ ஸ்டால்ல எனக்கு அடுப்பு வச்சு ஒன்று கேட்டாலும் செஞ்சு தரலாம், டோர் வச்சு ஒன்று ரேக் எப்படி கேட்குறீங்களோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, முடியலன்னா நாங்கள் முடியலன்னு சொல்லிடுவோம்.
ஓகே,
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு 3 to 5 டேஸ்க்குள்ள வந்துட்டு நம்ம கஸ்டமருக்கு செஞ்சு தந்துட்டு இருக்கோம்.
சரி கொடுத்துட்ருக்கீங்கண்ணா.
பொருளை பொறுத்து நிறைய பொருள் கேட்குறாங்க, அதுக்கேற்ற போல டேஸ் வரும், உங்களுக்கு ரேட் வரும்.
ஓகேண்ணா, சூப்பர். ஓகேண்ணா, இது டீ ஸ்டால். ஓகே, நீங்கள் வேறு ஏதோ ஒரு தள்ளு வண்டி கடை காம்போன்னு ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தீங்களா, அது ரெடியாக இருக்கா?
அதுதானே நம்ம கடையோட இப்போ ஹீரோவே புதுசாக போட்டிருக்கோம். அதாவது நீங்கள் கேட்ட அது மிஸ்டர் கேமரா மேல நீங்கள் கேட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காம்பு போட்டிருக்கோம். அதே வாங்க பார்க்கலாம்.
பார்த்துடலாண்ணே. ஓகே, என்ன ஒரு கடையை போட்டு வச்சிட்டீங்க?
எப்படி அன்னைக்கு இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ அண்ணன் நான் என்கிட்டே நிறைய பேர் வந்து நான் நீங்கள் கடைக்கெல்லாம் காட்டுறீங்க, ரோட் சைடாக நாங்கள் ஒரு தள்ளுவண்டி கடை வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் கேட்டதா சொன்னீங்க தெரியுமா? அதுக்காக மட்டுமே நீங்கள் சொல்ல அதை மிஸ்டர் கேமராமேன் சேனலில் வந்து நம்ம அண்ணன் சொன்னாருன்றதுக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா 19,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் சைடு என்னடா இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா 19,850 ரூபானா நான் காட்ட போகிற பொருளை நீங்கள் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் வெளியே விசாரிச்சுட்டு வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே
அதாவது உங்களுக்கு தள்ளு வண்டி தோசை கல்லுன்னு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கு 1.25 தள்ளு வண்டி தோசை கல் ஒன்று வந்துடும், வித்து பர்னரோட வந்துடும்.
ஓகேண்ணே. தோசை கல் ஒன்று. ஓகே ஓகே, ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் ஒன்று வந்துடும், 10 லிட்டர் ஹாட் பாக்ஸ் சரியா, அதுக்கு தேவைப்படுற தோசை கரண்டி ஒன்று வந்துடும்.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாப்பிடக்கூடிய 12 தட்டு வந்துடும். அது தோசை ஊற்றக்கூடிய தோசை கப் ஒன்று, லைட்ரு ஒன்று, ஆயில் கடை ஒன்று, ஜார்னி ஒன்று, கொத்து ஒன்று, கரண்டி 2, அதே வாளி ஒன்று, அதுக்கு ஒரு கரண்டி, வாட்டர் ஜக்கு 3 வந்துடும்.
பெரிய லைட் ஒன்று வந்துடுது.
தோசை ஊற்றக்கூடிய மாவு எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கான பிளாஸ்டிக் பக்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துடும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவைப்படுற ஃபில்ட்ரு, பராத்து, அலுமினிய பராத்து, உங்களுக்கு வந்து 72 இட்லி பாக்ஸ். அதாவது நம்ம சன் பிராண்டில் காம்போல கொடுக்குறோன்றதுக்காண்டி முக்கியமான பொருள் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. சன் பிராண்டில் பார்த்தீங்கன்னா 72 இட்லி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான அடுப்பு, MS அடுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம அப்புறம் அது மட்டும் இல்லாமல் 6 சேர் 6 ஸ்டூல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்டூல் 6, இந்த எல்லா பொருளும் சேர்த்து வெறும் எவ்வளோ 19,850 ரூபாய் மட்டும்தான்.
அப்பா மட்டுமே. அதாவது ஒரு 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 சின்ன ஒரு ஹோட்டல், ரோட் சைடு ஹோட்டல் வைக்கிறவங்க கீழே வச்சே ஒரு தரையில வச்சே பண்ணுறதுக்கு இது ஒரு இது.
ஹோட்டல். ஆமாம் ஆமாம் பண்ணலாம். இல்லை எனக்கு வண்டியில தான் வச்சு பண்ண போறாங்கன்ற பட்சத்தில் இல்லை நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கே தெரியும். என்னன்னா நம்பர் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக இருக்கும், நீங்கள் பொருளை வந்து நேராக பாருங்க, இல்லை மற்ற கடையில் விசாரிச்சுட்டு வாங்க தனித்தனியாக இந்த அடுப்பு எவ்வளோ, இந்த அடுப்பு எவ்வளோ, இட்லி பாக்ஸ் எவ்வளோ, இந்த ஸ்டூல் எவ்வளோ, இந்த இது மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் வந்துடும். நீங்கள் வெளியே வாங்குற ரேட் சொல்கிறேன், இது நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றதுனால சில்லற பொருளை நம்ம ஹோல்சேலாக நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றனால உங்களுக்காக நம்மகிட்ட கேட்ட கஸ்டமருக்காகவும் மிஸ்டர் கேமராமேன் நம்ம அண்ணன் சொன்னாருன்றதுக்காக வெறும் 19,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பெரிய காம்போ போட்டுருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரோட் சைடு சால் எல்லாமே வந்துடும்.
சூப்பர் சூப்பர். நான் மொத்தம் எத்தனை? சரி, அவங்க ஸ்டைல்லே கேட்போம். மொத்தம் எத்தனை கவுண்ட்டு?
ஓ நீங்கள் அப்படி வரீங்களா?
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38 பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் 19,850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வெறும் 38 பொருள் வந்து நம்ம KS & Co நம்ம தந்துட்டு இருக்கோம்.
இப்போ இதை தனித்தனியாக வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
எப்படி பார்த்தாலுமே ஆமாம் ரேட் நீங்கள் ஒன்றுமே இல்லை. எங்ககிட்டே தனித்தனியான்ற பட்சத்துலனா கூட உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் கூட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 2000 ரூபா வரதானே செய்யும்.
ஓகே
தனித்தனியாக. இப்போ என்னன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக எடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்கன்னு கேட்பாங்க இல்லையா? நீங்கள் அப்படி கேட்க வேணாம்.
ஓகே
நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி 1000 ரூபா கம்மி பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். இவ்வளோ பெரிய காம்போமே நேரம் வந்து பார்த்து நம்மகிட்ட நீங்கள் விசிட் பண்ணி டச் அண்ட் ஃபீல் பண்ணி நம்மகிட்ட எடுத்துக்கலாம் கஸ்டமர்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர். அதாவது மக்களே, லாஸ்ட் டைம் கேட்டிருந்தோம் ரோட் சைட் கடைக்கு ஒரு காம்போ, ஸோ கொண்டு வந்துட்டீங்க. வேற லெவல்ண்ணே.
ஆமாண்ணே, 850 ரூபா
19,850 ரூபாய்க்கு இது அழகாக அள்ளிட்டு போங்க. கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
போயிடலாம். இப்போ ரெகுலராக போட்டிருக்க ஆஃபர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தான் எல்லா வீடியோலும் சொல்லி வளவளன்னு சொல்லுவேன்.
ஓகே, இதுக்குள்ளே போகலாண்ணே. ஆ
4850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 3க்கு 2 டைனிங் டேபிள் செட்டு. அதே போல் ஹோட்டலுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6850 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 3.5க்கு 2 டைனிங் டேபிள் செட்டு நம்ம ஸ்டீல் சேரோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு பிளாஸ்டிக் சேரை போட்டு 3.5க்கு 2 வேணும்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா 5850 ரூபா. இல்லை நாங்கள் லவர்ஸ்லாம் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லை கெஃபேல அந்த மாதிரி டேபிள் கேட்குறாங்கன்ற பட்சத்தில் 3850 ரூபா.
அது இருக்கு.
அதுக்கப்புறம் 2850 ரூபாய்க்கு ரவுண்ட் டேபிள் இருக்குது.
ஓகே,
அதுக்கப்புறம் டீ ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 ரூபாயிலேருந்து டீ ஸ்டால். ஜூஸ் ஸ்டால் பார்த்தீங்கன்னா 3க்கு 2லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 12,500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு. ஓகே, இவர் பயந்துக்கு போகிறாங்க, என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்ட்டு போட்டுட்டு இருந்தது தான்.
பொரோட்டா டேபிளும் பார்த்தீங்கன்னா அதே போல் 3க்கு 2 9500லேருந்து அந்த மாதிரி. ஏன்னா வளவெல்லாம் சொல்லி ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருந்த ஆஃபரில் அதெல்லாம் வளவெல்லாம் சொன்னா போர் அடிச்சிடும். அதே போல் 3க்கு 2 தோசைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500. 4க்கு 2 தோசைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,500.
16,500. இதெல்லாம் ஃபிக்ஸ்ட் ரேட்டானே?
போன வாட்டி பார்த்ததை விட உங்களுக்கு 500 500 கம்மியாக தான் இருக்கும். இல்லை நம்பாதவங்க ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்டு வேணால் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம்.
கம்மியாக தான் இருக்குது.
இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆஃபர்.
பண்ணிக்கலாண்ணா, ரைட்டு.
இது மட்டும் கிடையாம பார்த்தீங்கன்னா நம்ம வெசல்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஐட்டம் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ அந்த காம்போ மட்டும் கிடையாதுண்ணே, அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 12 வகையான காம்போ இருக்குது. இதை வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்து நம்ம கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே இது வந்து 365 டேஸும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட காம்போ ஆஃபர்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆஃபர் அப்படியே தான் இருக்கும்.
ஸோ ஒரு ஃப்ரான்சைஸ் எடுத்து இப்போ 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து ஒரு இடத்த பண்ணுறதுக்கு அழகாக கையில் ஒரு 30,000 40,000 இருந்தால் கடையை ஓப்பன் பண்ணிடலாம்.
போட்டலாம். அதாவது ஒரு ஒரு கடைக்கு இப்போ நிறைய பேர் என்னன்னா நீங்கள் அன்னைக்கு சொன்னதுலேயே புரிஞ்சுக்காம கூட கமெண்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொன்னேன், கமெண்ட்ல கதறாதீங்க, நேராக கடைக்கு வாங்க, என்ன ஏதுன்னு டவுட் என்கிட்ட கேளுங்கடே. இப்படி நீ கொடுக்கலடானா எப்படி மாற்றிக்கணும்னு சொல்லுங்க, நான் மாற்றிக்கிறேன். ஆனால் நேராக வந்து பொருளை பார்த்துட்டு சொல்லுங்கள். குறை இருந்தாலுமே நான் திருத்திக்கிறேன். அதாவது சும்மா என்னன்னே தெரியாமல் வாங்க வராமல் எப்பயோ ஒருத்தர் வந்துட்டு சும்மா கேட்டுட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் வாங்க வாங்க அப்படி சொன்னதுனால அந்த மாதிரிலாம் போடுவாங்க. நீ போடு, தப்பு இல்லை, நேராக வந்து பார்த்துட்டு என்கிட்ட வந்து வீடியோ எடுத்து கூட நீ போடு, அதனால கவலையே கிடையாது.
ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர். ஓகேண்ணா, சூப்பர். KS போல நிறையா டிஃப்ரெண்ட் வீடியோ பார்த்துருக்கோம். இந்த தடவை எக்ஸ்க்ளூசிவாக டீ கடை, ரோட்டு தள்ளுவண்டி கடை, இவங்களுக்கான ஒரு காம்போவை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், பார்த்து வாங்க.
கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. சிறப்பாக அமைச்சிருங்கண்ணா. Thank you so மச்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.